IAS exam pass பண்ணுற வரையும் என்னுடைய குடும்ப சூழ்நிலை யார்கிட்டையும் சொல்கிறது கிடையாது. அது நமக்கு வந்து ஏன்னா நமக்கு வந்து இயலாமை வரும்போது தான் இன்னொரு ஆளை நம்ம பகிர்ந்துக்கிறோம். வறுமைங்கிறது வந்து ஒரு தப்பு கிடையாது, அது பெருமையாக தான் நினச்சிக்கணும். அதாவது குடிசையில் பிறப்பது தப்பு கிடையாது, ஆனால் குடிசையில் இறப்பது தான் தப்பு. வறுமைங்கிறது கொடுத்தது ஒரு ஃபினான்ஸ் செட்டை, அதை வந்து எப்படி மாற்றுறது, எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறத எங்கள் அம்மா சொல்லிக் கொடுப்பாங்க. என்றைக்கும் எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரை என்ன படிக்கிறேன்னு தெரியாது. இப்போ போய் எங்கள் அம்மாட்ட கேட்டிங்கன்னா உங்கள் பையன் என்ன படிச்சிருக்கான்னு சொல்ல தெரியாது.
என்ன வேலை பார்க்குறாங்கன்னு யாராச்சும் சொந்தக்காரவங்க அக்கம் பக்கத்தில் கேட்டாங்கன்னா என்ன சார் சொல்லுவாங்க?
அவங்க சொல்ல இன்னமும் கேட்டிங்கன்னா என் பையன் வந்து IAS officer ரேங்க்கில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல தெரியுமா. அதை வந்து நான் ஜாயின் பண்ணும்போது அதான் சொன்னாங்க. 21 வருஷம் நான் சர்வீஸ் முடிச்சுட்டேன், இப்பயும் அதை தான் சொல்லுவாங்க, IAS ஆஃபீஸராக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தவிர என்ன படிச்சிருக்காங்க, எத்தனை வருஷம் படிச்சிருக்காங்கன்னு ரொம்ப உன்னிப்பாக கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்கள் ப்ளஸ் 10th முடிச்சாப்புல, +2 முடித்த பிறகு 3 வருஷம் படித்தாப்புல, திரும்ப 2 வருஷம் படித்தாப்புல, திரும்ப 1 வருஷம் படித்தாப்புல, அதாவது BSc 3 வருஷம், MSc 2 வருஷம், BEd 1 வருஷம் படித்தாப்புல, அதன் பிறகு எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இப்போ காலேஜ் படித்ததெல்லாம் எங்கே சார்? இது மாதிரி பொருளாதாரம் இது மாதிரி இருக்கிற நிலையில் அதெல்லாம் எப்படி நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே பகிர்ந்துக்கிட்டீங்க?
நான் +2 முடிக்கும்போது நான் வந்து எல்லா படிப்புமே பார்த்திங்கன்னா அரசாங்க பள்ளிகள் தான். 5வதும் சரி 12வது வரையுமே அரசாங்க பள்ளியில் தான் படித்தேன். அதே மாதிரி நம்ம வந்து எனக்கு என்னென்னா அரசாங்க பள்ளியில் படித்தா அமௌண்ட்டும் ரொம்ப கம்மி, ஃபீஸ் எல்லாம் அதிகம் கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் அவங்க தருவாங்க.
ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வருமானம் தான் வரும் செலவை விட. அது மாதிரி நான் அந்த பெரியார் EVR கல்லூரி, அது அரசாங்க கல்லூரி திருச்சியில். அதனால் அரசாங்க கல்லூரி சேரணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுனால பூதலூருங்கிறது தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் இடையில இருக்கும். ஸோ வந்து திருச்சிக்கு போகலாம், நல்ல எஜுகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரியார் ஈவேரா கல்லூரியில் வந்து நான் BSc join பண்ணேன். அதன் பிறகு MSc படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த அரசு கல்லூரியிலையும் வந்து விலங்கியல் கிடையாது, ஜுவாலஜி நான் எடுத்தது. ஸோ அதனால் வந்து நான் MSc வந்து அரசு கல்லூரி இல்லையே, படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க தருணத்தில் அந்த MSc வந்து ஜமால் முகமது காலேஜே வந்து ஸ்காலர்ஷிப்போட, நான் வந்து யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர், காலேஜிலே ஃபஸ்ட்டு யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர், அவங்களே ஃப்ரீ பண்ணி உனக்கு பணமே தேவை கிடையாது வாங்க படிங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஜமால் முகமது காலேஜில் படித்தேன். அதன் பிறகு நான் BEd Orathanadu college, அதுவும் கவர்மெண்ட் காலேஜ் தான், ஒரத்தநாடு காலேஜில் BEd பண்ணேன். வறுமையினுடைய தீவிரம் அதிகமாச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்மளாம் வளரும்போது பார்த்தீங்கன்னா படிப்பு, ஏன் படிப்பு செலவு, என்னுடைய தம்பியினுடைய படிப்பு செலவு, அடுத்து வந்து அக்காவுடைய செலவு, இப்படி வந்து எல்லாம் வளர்ந்து வரும்பொழுது சாப்பிட்றதும் அதிகமாகும். ஸோ அப்படிங்கும்போது வந்து விலைவாசி ஏறிட்டு போகுது. ஆனால் விலைவாசி ஏறுற அளவுக்கு வந்து அந்த கொடுக்கக்கூடிய கூலி வந்து ஏறினதாக எனக்குன்னா ஞாபகம் இல்லை. நான் வந்து ஒரு 5 வருஷத்தில் எங்கள் அம்மா 5 ரூபா வாங்கியிருக்காங்க, அதே 5 ரூபா தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. 5 வருஷத்தில் ஏறினதாக எனக்கு ஞாபகம் கிடையாது.
அப்புறம் எப்படி காலேஜ் படிக்கும்போது நோட் புக் வாங்குற மாதிரி இருக்கட்டும், திடீர்னு ப்ராஜெக்ட் வரும், அதெல்லாம் எப்படி சமாளிச்சிங்க?
நோட்டு புக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஸ்கூலில் படிக்கும்போதெல்லாம் ஒரு மஞ்சள் பை, ஒரே ஒரு ஸ்லேட்டு, அதை வச்சு தான் ஓட்டுவோம். காலேஜ் படிக்கும்போது நிறைய நோட்டு, ரெக்கார்ட் நோட்லாம் வாங்கி ஆகணும். அப்படிங்கும்போது நிறைய கவிதைகள்லாம் எழுதுவேன் நான்.
அப்போ எழுதும்போது நிறைய பேர் இந்த காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால் என்கிட்ட ஏதாவது நின்று நிறையா கவிதை எழுதி விடா, எனக்கு ஒரு கவிதை எழுதி கொடுறா, என்னுடைய அபர்ஸுக்கு கொடுக்கணும்பாங்க. ஸோ அப்போ நான் கண்டிஷன் போடுவேன், சரி எனக்கு ஒரு நோட்டு வாங்கி கொடு, நான் ஒரு கவிதை எழுதி தர்றேன் அப்படின்னு சொல்லி சரின்ட்டு ஒரு நோட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. அதில் ஃபஸ்ட்டு பக்கத்தில் கவிதை எழுதிட்டு அவன்கிட்ட கிழிச்சு கொடுத்துட்டு அந்த நோட்டை நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இப்படி தான் என்னுடைய நோட்டு புத்தகம் எல்லாமே ஒரு கவிதை எழுதி எழுதி கொடுத்துட்டு வாங்கி என்னுடைய 5 வருஷத்தை நான் முடிச்சிட்டேன்.
கண்டிப்பாக அந்த வறுமையிலும் கவிதை எழுதிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வறுமை உங்களை வாட்டி வதச்சதையும் எழுதிருப்பீங்க. ஏதாச்சும் பகிர்ந்துக்க முடியுமா?
அந்த கவிதை எழுதும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதழ்களுக்கும் நான் அனுப்பும்போது ஒரு சன்மானம் வரும். ஒவ்வொரு இப்போ கல்கண்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபா, குமுதம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா, பாக்கியா பார்த்தீங்கன்னா 5 ரூபா, குடும்ப மலர் 10 ரூபா, வசந்தம், இது மாதிரி வந்து ஒவ்வொரு இதழ்களுக்கும் ஒவ்வொரு பிரசுரத்துக்கும் பணம் கொடுப்பாங்க. அந்த பணங்கள்லாம் ஒரு புறம் வருமானம் வந்துட்டுருக்கும். பல வகையில் நம்ம கஷ்டப்படுறோம். இருந்தாலும் இந்த வறுமைங்கிற அந்த விசியஸ் பாவர்ட்டி சர்க்கிள்லையே அதுலேருந்து வெளியே வர முடியலை. என்னடா பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதான் அப்படி அந்த மாதிரி வரும்போது தான் சில கவிதைகள்லாம் நிறைய எழுதினேன். இப்போ ஞாபகத்தில் உள்ளது ஒன்று சொல்லணும்னு பார்த்தா, அப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க. பிடி கிரவுண்ட்லாம் போவாங்க, நானும் போயிருக்கேன். நம்ம ஒரு 4 ஃபீட் இருக்குன்னு வச்சுங்களேன், லாங் ஜம்பில் ஒரு கோடு போட்டோன்னு வச்சுங்களேன், திரும்ப ஜம்ப் பண்ணால் தாண்டிடலாம். இப்போ ஹை ஜம்ப் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு 3 அடி 4 அடி ஒரு கோடு போட்டுக்கிட்டு திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணணும்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தாண்ட முடியலை, ப்ராக்டிஸ் பண்ணால் தாண்டிடலாம்.
தாண்டிடலாம்.
ஆனால் ஒரு கோடை மட்டும் நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நீங்கள் தாண்டவே முடியாது. வறுமை கோடு.
வறுமை கோடு.
அதுக்காக சொன்னேன், வறுமை கோடுன்னு தலைப்பு போட்டு எவ்வளவோ எக்ஸசைஸ் செய்தும், என்னால் எவ்வளவோ எக்ஸசைஸ் செய்தும் இன்னும் இந்த கோட்டை தாண்ட முடியாமல் வறுமை கோடு. ஸோ என்னுடைய கவிதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதனுடைய என்னுடைய வாழ்க்கையினுடைய பிரதிபலிப்பாக இருக்கும். வறுமை, உத்வேகம், படிப்பு அப்படின்னு ஒவ்வொரு அந்த பரிணாமங்களை, அந்த நேரங்களுடைய பரிணாமங்களை பிரதிபலிக்கிறது மாதிரி இருக்கும்.